ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் தக்காளி கிரேவி பண்ண போகிறேன். அதுக்கு ஒன்றா தான் எடுத்து வச்சிருக்கேன். நான் ஆக்சுவலாக சாம்பார் வைக்கலான்னு பார்த்தா டைம் ஆயிடுச்சு. ஸோ லஞ்சு கட்டணும். அதனால குயிக்காக பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தாக்கா தக்காளி கிரேவி ஈஸியாக வந்துடும் இல்லையா? ஸோ அதனால அது பண்ணலான்னு எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து கடுகு, ஒரு பிஞ்சு சீரகம், சோம்பு போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தட்டி வச்சு பூண்டு போட்டுக்கலாம். தட்டிட்டு இந்த மாதிரி போட்டு பாருங்கள், பூண்டு சூப்பராக நல்லா வாசனையாக இருக்கும். இது நல்லா கொஞ்சம் கிரேவியாக வரட்டும். நல்லா செவந்து வந்துருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சாம்பார் வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது போட்டுக்கலாம். இது வந்து சாம்பார் வெங்காயம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டுமே கலந்து போட்டுக்கலாம். இது நல்லா செவந்து வரட்டும். வெங்காயம் செவந்துருச்சுங்க, போகிறோம். இந்த அளவுக்கு செவந்தா போகிறோம். அடுத்தது நம்ம வந்து தக்காளி மூணு பழம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது இது மேலேயே ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம், சீக்கிரம் வதங்கிடும். இப்போ நல்லா கிளறிட்டு மூடிட்டாக்கா தக்காளி நல்லா வெந்து வந்துடும். நல்லா மேஷ் ஆயிடுச்சு பாருங்க, நல்லா கொஞ்சம் தொக்கா நல்லா வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து இது வந்து மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், தனியா ஒரு அரை ஸ்பூனு, சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூனு. இதுவும் நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றாம முதல்ல நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் பாயில் ஆகட்டும்னா அப்புறம் தண்ணி ஊற்றலாம். எண்ணெய் ஊற்றிக்க பாருங்க. இதில் இப்போ சில்லி போட்டு எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா இப்படியே கொஞ்சம் கிரேவியாக கொதிக்கிட்டோம். அப்புறம் தான் நம்ம லாஸ்ட்டில் தண்ணி ஊற்றிக்கலாம். இது மூடி வச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா லேடிஸ் ஃபிங்கர், இதுதான் சைட் டிஷ் செய்ய போகிறேன். எங்களுக்கு வந்து சும்மாவே அந்த பெப்பர் போட்டு செய்வேன் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சாங்க எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈஸியாகவும் இருக்கும், சாப்பிட்றது நல்லாயிருக்கும். நல்லா தொக்கா வந்துடுச்சு பாருங்க. அந்த சில்லி போட்டு எல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் கிளறி விட்டுட்டு அந்த பச்சை வாசனை போகிற பிறகு என்ன பண்ணக்கா சும்மா ஒரு பிஞ்சு வெல்லம் கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்காக நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். இது நம்ம எவ்வளோ வேணுமோ குவான்டிட்டி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இன்னும் நீங்கள் அதிகமாக வேணும்னாக்கா ஆனியன் டொமேட்டோ வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கங்க. அந்த பூண்டு தட்டி போட்டது நல்லா வாசனையாக இருக்குது. இது நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சுங்க. ஸோ நல்லா பாயில் ஆகிடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. செம்ம வாசனையாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டு பூண்டு நம்ம செவுத்த வ செவுக்க வறுத்து எடுத்தோம் இல்லையா, அது நல்ல வாசனையாக இருக்குது. இது வந்து மல்டி பர்பஸ் பா, நம்ம வந்து ரைஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், டிஃபனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இது வந்து பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஈஸியாகவும் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி இந்த செம்ம டேஸ்ட்டாக நல்லா இருக்கும், செஞ்சு பாருங்க நீங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்க. அண்டு டொமேட்டோ கிரேவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.